வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இலங்கை இப்பொழுது ஒரு பேரிடரை சந்தித்திருக்கிறது, சந்தித்தும் கொண்டிருக்கிறது. இன்னும் மழை ஓய்ந்த பாடில்லை, இன்னும் மண் சரிவு அபாயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில பல்வேறு நாடுகள் இலங்கைக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றன. அதுல யார் கூட உதவி செய்தது? ஆ? வல்லரசு நாடா, அந்த நாடா, இந்த நாடா என்று நீங்கள் பார்க்கலாம். உதவி செய்ததை நான் போட்டி போட்டித்தன்மையோட சொல்லல. அப்ப யார் உதவி செய்தது? மிகப்பெரிய தொகை எது? எந்த நாடு? ரெண்டு தசம் நான்கு மில்லியன் டாலர்கள், அமெரிக்க டாலர்கள். ரெண்டு தசம் நாலு மில்லியன் அமெரிக்க டாலர்களை மே அதான் கூடிய தொகையாக டொனேட் பண்ணப்பட்டிருக்கு. எந்த நாட்டிலிருந்து? மாலைதீவு. மாலைதீவு தான் இந்த சாதனையை செய்திருக்கிறது. மிகச் சின்ன நாடு, பெரிய பொருளாதார வசதி இல்லை, ஆனால் சாதனையை நிலைநாட்டிட்டு பிராண்ட் நேம் எடுத்திருக்குது. ஏன் செய்தது? எப்படி சாத்தியமாகியது? இந்த சின்ன அமெரிக்காவால் ஒன் மில்லியன் ஒதுக்கினது, கனடாவால் ஒன் மில்லியன், யூகே கூட யூகே கூட எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஏதோ மில்லியன் தான் வருகுது. அதாவது ஒரு மில்லியன் கூட வரையே இல்லை. எங்கண்ட இலங்கையை காணி காலனித்துவத்தால் வந்து அடக்கி ஆண்ட யூகே, நான் பிள்ளையா சொல்லல இந்த நேரத்தில், அவர்கள் கொடுத்ததே ஒன் மில்லியனுக்கு வரையில்லை, டாலருக்கு எட்டு லட்சத்தி ஏதோ சம்திங் தான் வந்தது. நான் அருகில் நான் உங்களுக்கு போடுவேன். அப்ப மாலைதீவு என்ற ஒரு சின்ன கடலுக்குள்ள தத்தளித்து கொண்டிருக்கிற நாடு ரெண்டு தசம் நாலு மில்லியனை இலங்கை மக்களுக்காக கொடுத்திருக்குது. எப்படி கொடுத்தேன்டா உண்மையா அந்த அரசிட்ட திரசேரிட்டு இல்லை. இன்றைக்கு மாலத்தீவை நாங்கள் பாராட்டணும். மாலத்தீவின் சாதனை சாதாரண குடிமகனுக்கும் ஒரு முன்மாதிரியா இருக்க வேணும், சா படிக்கின்ற மாணவனுக்கும் ஒரு முன்மாதிரியா இருக்கணும். எப்படி வீரியமா அதை செய்து முடிக்கலாம் என்றது. ஐம்பதாயிரம் டாலர் தான் முதல் அறிவித்தது மாலைதீவு. உடனடியாகவே இந்தியா அறிவித்து, பாகிஸ்தான் இந்த மற்ற இதுகளெல்லாம் அறிவித்த உடனே ஐம்பதாயிரம் தான் அந்த நாடால் அரசன்ற ரீதியில் இருக்கும். நான் கூட யோசித்தது உண்டு, ஐம்பதாயிரம் அது சின்ன நாடு தானே, டூரிஸ்ட் வச்சு கொண்டு தான் அதை உழைக்குது. இருபத்தையாயிரம் மீண்டின்னும் உடனே கொடுத்தது. ஆ அப்போ ஐம்பதாயிரம் டாலர் அது இந்த நாட்டின் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி, மத்திய வங்கியின் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தது. நாங்கள் வரவேற்கணும் ஒன்று நாங்கள் கதைக்கேள். ஆனால் அது ஒரு நடவடிக்கை எடுத்தது முப்பத்தாறு மணித்தியாலத்துக்குள்ள, அந்த அறிவித்து முப்பத்தாறு மணித்தியாலத்துக்குள்ள ஒன் மில்லியன் டாலரை சேகரிச்சிட்டு. எப்படி? அரசு இல்லை, உடனே எல்லா நியூஸ் பேப்பர்கள்லையும் எல்லா பொது இடங்கள்லையும் help for Sri Lanka, help for Sri Lanka people என்று பதாதைகளை அடித்த அரசு எல்லா இடமும் பொது போக்குவரத்துகளில், பெரிய பப்ளிக் கொண்டு விடுற இடங்கள்ல, பஸ்ஸுகளில் எல்லா இடமும் உடனே விளம்பரப்படுத்திச்சு அரசு. எப்படி எங்கண்ட நாடு மூழ்கி கொண்டிருக்கண்டு, கடலுக்குள்ள ஒரு காலத்துல மூழ்க போற அந்த நாடு சிறிய நாடு ஐம்பதாயிரத்தை கொடுத்துட்டு பியாம இருந்திருக்கலாம் தன்னை சொல்லிய பார்த்துட்டு. எல்லா இடமும் நியூஸ், அரசாணை, நியூஸ் பேப்பர், தனியார் தொலைக்காட்சிகள், வானொலிகள் எல்லாத்துலேயும் வந்து போட்டு மிக முக்கிய செய்தியா பப்ளிஷ் பண்ண சொல்லிச்சுது.
இங்க மூழ்கி இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது அங்க எல்லாம் பிரச்சாரங்களும் பதாதைகளும் அதுவும் இதுவும் இடர் எங்க இடர்நிலையே இலங்கை மக்கள் பரப்பியதுக்கு அப்பால, அல்லது இந்திய மக்கள் பரப்பியதுக்கு அப்பால, அல்லது உலக மக்கள் பரப்பியதுக்கு அப்பால மாலைதீவு பரப்பியது. மாலைதீவு மக்கள் பட்டி தொட்டி எங்கும் நியூஸாக கேட்டார்கள், கண்ணில காட்சியா பார்த்தார்கள். அப்ப பல்வேறு நிறுவனங்கள் முன் வந்தன. வகுப்பறைகள்ல, பள்ளிகள்ல, திரைகள்ல காட்டினார்கள் எங்கட வெள்ள இடர. பல மாணவர்கள் பெற்றோர்கள் அழுதார்கள். அதை விட தெரு தெருவில் பெரிய பெரிய ஸ்ட்ரீட் டிவிக்கள்ல போட்டு காட்டினார்கள். எல்லா இடமும் சென்றடைந்தது. பல வர்த்தகர்கள், சாமானியர்கள், பொதுமக்கள் என்றெல்லாம் பணங்களை அரசுக்கு கொடுக்குது கொடுக்குது கொடுக்குது, இந்தா குடு இலங்கையை குடு இலங்கையை குடண்டு. முப்பத்தாறு மணித்தியாலத்துல தனி நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், வர்த்தகர்கள், பெரிய முதலீட்டாளர்கள் எல்லாம், பொதுமக்கள் எல்லாம், மற்றது நன்கொடையாளர்கள் எல்லாம், சமூக ஆர்வலர்கள் கொடுத்து முப்பத்தாறு மணித்தியாலத்துல அமெரிக்கா அறிவிச்சு ஒன் மில்லியன் என்ற அறிவித்தல் வந்து அடுத்த நாள் அறிவிக்குது, ஒன் மில்லியன் நாங்கள் உடனே கொடுக்குறோம் எங்க மக்கள், அரசு சொல்லு, எங்கட நாட்டினுடைய பங்களிப்பு. பிறகு என்னண்டு திருப்பியும் மோகேது இந்த அறிவிப்பு வந்து ஒன் மில்லியனை கலெக்ட் பண்ணி ஒரு சின்ன நாடு ஜூகே எங்களை அடக்கி ஆண்டு எங்களுடைய வளங்கள் தேயிலை எங்களோட வளங்களை சுரண்டின ஜூகே கூட ஒன் மில்லியன் டாலர் கொடுக்க இல்லை. அதுக்காக கொடுக்கலன்றதுக்காக நான் இந்த நேரத்தில் தாழ்வா கதை கண்டில்லை. ஜூகே கூட கொடுக்க இல்லை. இவ்வளவு பெரிய எங்களை அடக்கி ஆண்ட காலனித்துவ நாடு, எங்களை ஆண்ட நாடு. ஆனால் இந்த சின்ன நாடு ஒன் மில்லியன் உடனே கொடுத்து இப்போ இவ்வளவு கொடுத்துருக்குது மொத்தமா டூ பாயிண்ட் ஃபோர் மில்லியன். பேந்து ஒன்று சொன்னால் ஏன் இந்த அறிவு பெண்ணும் போக பல்வேறு நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள், பல்வேறு முதலீட்டாளர்கள் கம்பெனிகள், டெலிபோன் கம்பெனிகள் எல்லாமே அரச நம்பி மாலத்தீவுக்கு கொடுத்து, நேரடியாகவும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்குது சில மாலத்தீவு கம்பெனியால கொடுத்து ரெண்டு தசம் நாலு மில்லியன் அமெரிக்க டாலர் என்ற மிகப்பெரிய நிவாரண தொகையை இலங்கைக்கு இரவு பகலாக கஷ்டப்பட்டு மாலத்தீவு அரசு கொடுத்துருக்கு. இன்றைக்கு நாங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மாலத்தீவ மக்களை பெருமையாக நினைக்க வேணும். மாலத்தீவு மக்களை வந்து நாங்கள் வணங்க வேணும். அவர்களுக்கு நன்றியை சொல்ல வேணும். அந்த அரசுக்கு நன்றியை சொல்ல வேணும். சும்மா சின்ன நாடு தானே ஐம்பதாயிரத்தை கொடுத்துட்டோம்னு பேயாம இருந்திருக்கலாம். அப்போ பெரிய ஒரு நடவடிக்கை எடுத்து பேந்தும் சேர்ந்துருக்கு பாருங்க. ஒன் மில்லியனுக்கு பிறகும் சேர்ந்து இப்போ இலங்கைக்கு கொடுத்த நன்கொடையில மிகப்பெரிய தொகையாக டூ பாயிண்ட் ஃபோர் மில்லியனை இந்த சின்ன நாடு, உலக வரைபடத்துல கண்ணுக்கு தெரியாத சின்ன நாடு கொடுத்திருக்குது. ஏன் நான் சொல்றேன்டா, எல்லாருக்கும் முன் மாதிரி. சாதாரண கஷ்டப்பட்டவன் சரி, படிக்கணும் என்று ஆசைப்படுறவனுக்கு சரி, வாழ்க்கையில சாதிக்க வேணும் என்றவனுக்கும் சரி, மாலத்தீவு இன்றைக்கு ஒரு முன்னுதாரணமா எழுந்து நிற்குது. ஏன்?
எங்களால் முடியாதன்று ஒன்றும் இல்லை. நான் சின்ன நாடா இருக்கலாம், என்ற திரைசேரியில கா கயானாவில காசு இல்லாமல் இருக்கலாம், நானே ஒரு கஷ்டப்பட்ட நாடு, டூரிசத்தை நம்பி கருவாடுகளை நம்பித்தான் இருக்கிறேன், மீண்டினை நம்பித்தான் இருக்கிறேன். ஆனால் என்னால உலக வல்லரசு அமெரிக்கா, யூகே, ஆஸ்திரேலியா, கனடா எல்லாரும் கொடுக்கா தொகையை என்னால் கொடுக்க முடியும் என்று, என்ற மக்களால் முடியும் என்று ஜனாதிபதி மாலத்தீவு மக்களும் ஜனாதிபதியும் அரசும் நிரூபித்திருக்கிறது. அவர்களுக்கு எங்களோட சல்யூட்டை நாங்கள் கொடுக்கணும். ஏனென்றால் ஒரு சின்ன நாட்டுக்குள்ள ஒரு டூ பாயிண்ட் ஃபோர் மில்லியனை திரட்டுறன்றது அவ்வளவு பெரிய விஷயம். அதையும் திரட்டி போட்டு சரி ஒன் மில்லியனை அறிவிச்சிட்டோம், கொடுத்துட்டோம், நாங்கள் மிச்சத்தை எங்கட அரசுக்கே வச்சிருப்போம், வேறு வேறு இடர்களுக்கு பயன்படுத்தலாம் என்று வச்சிருந்திருக்கலாம். ஆனால் மாலத்தீவு அதை செய்யவில்லை. நேர்மையாக சேர்த்த அத்தின காசையும் இலங்கைக்கு ரெண்டு தசம் நாலு மில்லியனை அறிவித்திருக்கிறது. அப்ப மாலத்தீவின் அந்த இடைவிடாத முயற்சி, போராட்டம், முயன்றால் என்னாலேயும் பல வல்லரசுகளுக்கு நிகரான நிதியை, அதுக்கு மேலே நிதியை சேகரித்து கொடுக்க முடியும், நானும் பெரிய ஒரு டொனரா மாற முடியும் என்று நிரூபித்து காட்டினா படித்து வாழ்க்கையில முன்னேறவனுக்கு இது முன்னுதாரணமா இருக்க வேணும். என்னடாப்பா ஒரு வேலை வாய்ப்பும் இல்லாம இருக்குது, என்னால முன்னேற இல்லாம இருக்கிறவனுக்கு இது ஒரு முன்ன முன்னுதாரணமா இருக்கணும். இதுகளை பார்த்து தான் நீங்க முன்னேற வேணும். இது ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கணும், பாசிட்டிவா யோசிங்க. உங்களை சுத்தி நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகள்லையும் ஏதோ ஒரு நுணுக்கம் இருக்குது, நுணுக்கு இருக்குது, அதை பிடிக்க வேணும். அடே ஒன்றுமே இல்லாத மாலத்தீவு அது வந்து ரெண்டு தசம் நாலு மில்லியனை கலெக்ட் பண்ணி கொடுக்குது, அமெரிக்காவை விட நிகராக கொடுக்குதுண்டா உன்னால வேலை வாய்ப்பு இல்லாம இருக்குது, என்ன வறுமையா இருக்குது, தொடர் பிரச்சனையா இருக்குதுன்னு ஏன் நீ திங்க் பண்ற? நல்லதே நீ அடிச்சு பிடிச்சு போராடு, முன்னேறி வாழ்க்கை உன்னை வாழ்க்கை பிரபஞ்சம் கப்பியா இருக்கும். அடே இவன் என்னடாப்பா இப்படி போராடி முன்னேறதுக்கு இவ்வளவு கடினமா உழைக்கிறான், மனதில் ஒவ்வொரு நாளும் நிற்கிறான், நான் படிச்சு பெரிய ஆளாகணும், நான் உழைச்சு முன்னேறணும், சமூகத்தில் பெண்ணும் பெரிய இதுகளை செல்வம் செல்வம் பெரிய இதுகள் எல்லாத்தையும் நான் பெற வேணும் என்று இவனே அன்றாடம் யோசிக்கிறான். அப்ப இவனுக்கு ஏதாவது கொடுப்போம் என்று பிரபஞ்சம் தரும். இப்ப நீங்கள் முயற்சி, மாலத்தீவு முயற்சி இல்லாம இருந்திருந்தா இந்த பெஸ்ட் டொனர் என்று பெரிய ஹை ஹையஸ்ட் டொனரா வந்திருக்க முடியுமா? இல்லை. மாலத்தீவை உதாரணமா எடுங்கோ, படிச்சு முன்னேறுங்கோ, வேலை வாய்ப்புகளை உருவாக்கி முன்னேறுங்கோ, அதான் முன்னுதாரணம். இதுக்குள்ள என்ன ஒரு விஷயத்தையும் நான் சொல்றேன் துணுக்கமா, ரெண்டு தசம் நாலு மில்லியன்ல முதல் ஒரு மில்லியன் முப்பத்தாறு மணி நேரத்தில் கொடுத்துட்டு மிச்சம் சேர்ந்து கொண்டு பேருந்து சேர்ந்து கொண்டிருந்ததை அரசு கொள்ளையடிக்காம, இல்லை தானே கொள்ளையடிக்கேன்னு இல்லை, தானே வச்சிருக்காம கொடுத்துருக்குது அப்படியே நேர்மையா. அப்ப நீங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார்கள், மற்ற நாட்டில் இருக்கிறார்கள், இந்த காசுகளை சேர்த்து போட்டு கொஞ்சத்தை பொக்கெட்டில் போட்டுட்டு அரசுக்கு அனுப்பாதீங்க, நிவாரண பணி என்ற ரீதியில் வெளிக்கிடாதீங்க. நான் இப்படி செய்கிறாக்களுக்கு தான் சொல்றேன், மற்ற நன் நல்ல மாதிரி செய்கிறாக்களுக்கு நான் கூட சொல்லுவேன். தயவு செய்து நீங்களும் சேர்ற அவ்வளவு பணத்தையும் அல்லது சேர்த்தா யாராவது சேர்த்திருந்தா அந்த பணங்களையும் உண்மையா இதே சுத்தியோட அனுப்புங்கோ. இந்த பாதிக்கப்பட்ட அந்த அவல கண்ணீர்களுக்குள்ள காசு பார்க்காதீங்க, அது அப்படி நிற்காது, அது நிற்காது, அது நிற்காது. ஆகவே நேர்மையாக இந்த மக்கள் இந்த அவலங்களுக்காக சேர்த்த பணங்களை அனுப்பி வையுங்கள், அல்லது இனி அனுப்ப போறார்கள் அரச திரைசேரிக்கு மத்திய வங்கிக்கு அனுப்புங்கள் நேரடியாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.